கண்மலை அல்லது கல், த ராக் என்கிற வார்த்தை Christ வுக்கு ஒப்புமையாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அஸ்திபாரம் சரியில்லை என்று சொன்னால் எந்த ஒரு வீடும் அல்லது எந்த ஒரு பில்டிங்கும் ரொம்ப நாள் நிலைக்க முடியாது என்று சொல்லி வீடை கட்டுகிறவர்களுக்கு அல்லது பில்டர்ஸ் என்று சொல்லப்படுகிறோமே அவர்களுக்கு தெளிவாக தெரியும். அஸ்திபாரம் சரியா இல்லை என்று சொன்னால் இந்த கட்டடம் ரொம்ப நாள் நிற்கப் போகிறதில்லை என்று சொல்லி. அதை போல நம்முடைய வாழ்க்கையும் சரியான தேவன் மேல அல்லது மெய்யான தேவன் மேல நம்பிக்கை வைத்ததாய் அமையவில்லை என்று சொன்னால் நாம சார்ந்திருக்கிற மார்க்கத்தினாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. மறுமையை குறித்ததான நம்பிக்கையை மார்க்கங்கள் கொடுத்து கொண்டிருக்கலாம், ஆனால் மறுமைக்குள்ளாக பிரவேசிக்க முடியுமா என்று சொல்லி பார்க்கும் பொழுது மெய்யான தேவன் ஒருவரால் மட்டும்தான் நம்மை மகிமைக்குள்ளாக, மறுமைக்குள்ளாக, பரலோக ராஜ்யம், சொர்க்கம் என்று சொல்லுகிறதான இடத்திற்கு கொண்டு போக முடியும் என்பதை நாம் அறிய வேண்டும். அப்ப கண்மலை என்று சொல்லும் பொழுது, த ராக் என்று சொல்லும் பொழுது அது பலத்தை குறிக்கிறது, உறுதியை குறிக்கிறது, அஸ்திபாரத்துக்கு பயன்படுவதை, பாதுகாப்பிற்கு பயன்படுவதை, மறைவிற்கு பயன்படுவதை, மாறாத தன்மைக்கு பயன்படுவதை அது குறிக்கிறது. ஆகையால் தான் அந்த வார்த்தை தேவன் எப்படி மாறாதவர் என்று சொல்லி காணப்படுகிறதான அவருடைய தன்மைகளுக்கு ஒப்பிட்டு அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. மாத்திரமல்ல, மனிதர்களாகிய நாம் கூட அவர் மேல விசுவாசத்தை வைக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை அப்படியாக கட்டப்படும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஸ்திரத்தன்மை உடையதாக இருக்கும் என்று சொல்லியும் அந்த வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டதாய் காணப்படுகிறது. இப்ப கண்மலை என்கிற வார்த்தை தேவனுடைய மாறாத தன்மைகளுக்கு, குணத்திற்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதன் அடிப்படையில் சில ஆதார வசனங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்கப் போகிறேன். மூன்று வசனங்கள். ஒன்று, தேவன் என்பவர் கண்மலை என்று சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டும். தேவன் என்று சொன்னால் ஒருவர் தான் நம்மளை சிருஷ்டித்தவர் அல்லது God ஆஃப் this Bible, இந்த வேதாகமம் சொல்லுகிறதான தேவன் என்று சொல்லப்படுகிறவர். உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம்? அவர் கண்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர் என்று சொல்லி தேவனை குறித்ததான இந்த டிஸ்கிரிப்ஷன் அல்லது அவருடைய தன்மைகளை அல்லது அவரை விவரிக்கிறதான ஒரு வார்த்தை காணப்படுகிறது. அந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் கண்மலை, நம்மளை உண்டாக்கினதான ஒன்றான மெய் தேவன், ஒரே தேவன் என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது அல்லவா, அவர் கண்மலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காரியம், நம்முடைய வேதத்தினுடைய தேவனை மட்டுமல்ல, உலகத்தினுடைய ஜனங்களுக்கும் அநேகருக்கு அவர்களுக்கு தேவன் என்று சொல்லி அவர்கள் தெரிந்து கொண்டதான தெய்வங்கள் உண்டு. அவைகளை கூட அந்த ஜனங்கள் கண்மலைக்கு ஒப்பிடுகிறார்கள். நன்றாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரே கன்மலை தான் நமக்கு உண்டு. எந்த கன்மலையின் மேல விசுவாசத்தை வைக்கிறோம் என்பது நம்முடைய நித்திய ஜீவனுக்கான காரியம், நம்முடைய ரட்சிப்புக்கான, நம்முடைய மறுமை மகிமையில் பிரவேசிப்பதற்கான காரியம் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். அப்ப இந்த கன்மலை என்கிற வார்த்தையை கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, மற்றவர்கள் கூட தங்களுடைய தெய்வங்களுக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறது உண்டு, அவருடைய நம்பிக்கைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறது உண்டு. அப்படியாக உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே வாசிக்கிறோம், தங்கள் கன்மலை நம்முடைய கன்மலையைப் போல அல்ல என்று நம்முடைய சத்துருக்களே தீர்மானிக்கிறார்கள். இப்ப உண்மை தேவன் மட்டுமல்ல, மற்றவர்களும் தாங்கள் நம்புகிற தெய்வத்தை அவர்கள் தங்களுடைய கன்மலை என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் தெய்வம் நம்மை பாதுகாக்கும், நம்மளை வழி நடத்தும், நம்மளை அரவணைக்கும், நம்மளை மறுமைக்குள்ளாக கொண்டு செல்லும், கரத்திலே தாங்கும் என்று சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய நம்பிக்கை காணப்படுகிறது. அப்ப இந்த வேதத்திலே காணப்படுகிற இந்த உண்மை தெய்வத்தை கன்மலைக்கு ஒப்பிட்டு அல்லது உருவகப்படுத்தி இந்த வேத வார்த்தை பேசுகிறது என்று சொன்னால், அந்த கன்மலை என்கிற வார்த்தையை வைத்து எங்கெல்லாம் தேவனுக்கு ஒப்பிட்டு அது சொல்லப்படுகிறதோ அந்த இடத்துல நீங்க அந்த தேவனை அறிந்து கொள்ள முடியும் என்பதற்காக அது சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என்பவரே அந்த கன்மலை. ஒன்று ஒன்றான மெய் தேவன் மட்டும்தான் கன்மலை என்று சொல்லி பார்த்தோம். அடுத்து சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே வாசிக்கிறோம், அவருடைய நாமம் கர்த்தர் என்பது. அந்த கர்த்தர் என்பதே கன்மலை அப்படி என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும். எவ்வளவு அழகாக அந்த வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவரை அன்றி வேறொரு தேவன் இந்த வேதத்திலே சொல்லப்படவில்லை, கிடையாது. அப்படி வேற யாராவது நம்பிக்கொண்டிருப்போம் என்று சொன்னால் விக்கிரகத்தை நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலை யார்? அப்ப இந்த கர்த்தர் என்பவர் தான் தேவன் என்று சொல்லப்படுகிறார். அந்த தேவனை தவிர வேறொரு கன்மலை இல்லை என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. இது எதை குறிக்கிறது? இந்த தேவன், இந்த வேதத்திலே கர்த்தர் என்று சொல்லப்படுகிற இந்த தேவன் மாறாதவராயிருக்கிறார் என்கிறதை சொல்லும் வண்ணமாக இந்த வார்த்தைகள் காணப்படுகிறது. கன்மலை என்கிற வார்த்தையை வைத்து வேதம் இந்த கர்த்தர், நாம் நம்புகிறதான இந்த தெய்வம் மாறாத தன்மை உள்ளவர் என்கிறதான முக்கியமான சத்தியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா இருபத்தி ஆறு நான்கு, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய Jehowah நித்திய கன்மலையாயிருக்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். நீங்கள் நம்ப வேண்டிய ஒருவர், ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அது கர்த்தர் என்று சொல்லப்படுகிறதான தெய்வம். அவர் யார் என்று சொன்னால் கர்த்தராகிய Jehowah. Jehowah என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, அவரை தான் கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கர்த்தராகிய Jehowah நித்திய கன்மலையாயிருக்கிறார். அவர் மாறுவதில்லை. அந்த Jehowah என்று சொல்லப்படுகிற கர்த்தர், Jehowah என்று சொல்லப்படுகிறதான அந்த தேவன் கன்மலைக்கு ஒப்பிடப்படுகிறவர், அவர் ஒருபோது மாறாதவராய் இருக்கிறார் என்கிறதை வாசிக்கிறதான மனிதர்கள், அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறதான ஜனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று சொல்லி தீர்க்க தரிசனத்தில் அந்த வார்த்தை எழுதப்பட்டு இருக்கிறது. மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அப்ப இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிற இந்த தெய்வம் அவர் மாறுகிற தன்மையுடையவராய் இருப்பார் என்று சொன்னால் மனிதனுக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. அவர் மாறும் பொழுது அவர் இந்த மனிதனை அழித்து விடக்கூடும். ஆனபடியினாலே அவர் தன்னை குறித்து சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எபிரேயர் பதிமூன்று எட்டிலே நம்ம வாசிக்கிறோம். இதே வார்த்தை தான் இயேசு Christ நம்முடைய கர்த்தர் என்று சொல்லி புதிய ஏற்பாடு நமக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறது. அதை விசுவாசிக்காத ஒருவனும் கிறிஸ்தவனும் அல்ல, அவன் ரட்சிக்கப்படவும் இல்லை, அவன் கிறிஸ்தவன் என்று சொல்லி காணப்படுகிறதுல அர்த்தமும் இல்லை. அப்ப எபிரேயர் பதிமூன்று எட்டு சொல்லுகிறது, இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் மாறாதவராய் இருக்கிறபடியினால் தான் ரட்சிப்பு உண்டாகிறது, அல்லது மனிதனுக்கு இரக்கம் கிடைக்கிறது, அல்லது மனிதனுக்கு ரட்சிப்புக்கான ஒரு வழி உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நம்ம வாசித்தோம். இப்ப இயேசு Christ வை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், அந்த பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிற நித்திய கன்மலையாயிருக்கிறதான அந்த கர்த்தர் என்பவர் புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக, அல்லது புதிய உடன்படிக்கை செய்யும்படியாக, நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியாய் வெளிப்படும்படியாக நம்மை போல மனிதனாக அவர் வெளிப்பட்டு இந்த ரட்சிப்புக்கான காரியத்தை அவர் செய்யவில்லை என்று சொன்னால் மனிதனுக்கு ரட்சிப்பு உண்டாகாது. இப்ப இதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அப்ப ஆண்டவராக இயேசு Christ வின் மேல, அவருடைய நாமத்தின் மேல மட்டும் விசுவாசத்தை வைக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் முக்கியப்படுத்தி இவ்வளவு காரியங்களை சொல்லிக் கொடுப்பதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த பழைய ஏற்பாட்டில கர்த்தர் என்று சொல்லப்படுகிற அந்த ஒன்றான தேவனானவர், ஒரே தேவன் நம்மளை சிருஷ்டித்தவர் என்று சொல்லப்படுகிற அவர் நமக்காக மனிதனாக இந்த பூமிக்கு வரவில்லை என்று சொன்னால் மனிதனுக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. இப்ப பிசாசானவன் எதை அதிகமாய் தடை செய்வான், எதை நம்ப முடியாதபடி அவன் இடரல்களை கொண்டு வந்து போடுவான் தெரியுமா? இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து தான காரியங்களை தவறாக கொண்டு வருவான். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், அவர் குமாரன் என்று சொல்லப்பட்டார், அவர் சரீரத்திலே காணப்பட்டார், அவர் தன்னுடைய சரீரத்தை ஜீவ அப்பமாக நமக்கு ஒப்பு கொடுத்தபடியினால் தான் அவர் நம்முடைய இரட்சகர் என்று சொல்லப்படுகிறது, நமக்காக பலியானார் என்று சொல்லப்படுகிறது, தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது, நமக்கு மீட்பர் என்று சொல்லப்படுகிறது, நமக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி உத்தரவாதத்தை வேதம் அளிக்கிறது என்கிற சத்தியத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் அந்த கர்த்தர் நமக்காக புதிய ஏற்பாட்டுக்குள்ளாகவும் மனிதனாக கடந்து வர வேண்டும். இதை அநேக கிறிஸ்தவர்களால் விசுவாசிக்க முடியும். ஆச்சரியப்படுவீர்கள், வெளியில் இருக்கிறதான ஜனங்கள் அல்ல, கிறிஸ்தவர்களால் விசுவாசிக்க முடியாது, தேவன் தான் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி. ஆனபடியினால் தான் இந்த கன்மலை என்கிறதான வார்த்தையை வைத்து இந்த சத்தியத்தை நான் உங்களுக்கு விளக்குவதற்காக நான் முயற்சிக்கிறேன். நீங்கள் வேத வசனத்தின்படி இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த நாளில் ஒருவேளை கர்த்தர் என்பவர் பழைய ஏற்பாட்டில் வேறு ஒருவரும் புதிய ஏற்பாட்டில் வேறு ஒருவரும் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் சொன்னால் இரண்டு தெய்வங்களை நீங்கள் நம்புகிறீர்கள், அவைகள் உங்களை ரட்சிக்க முடியாது, அவைகள் விக்கிரகங்களாய் காணப்படுகிறது. நான் சொல்லுகிறதான இந்த வேதத்தின் தேவன் என்பவர் அவர் கர்த்தர், அவர் மாறாதவராய் இருக்கிறபடியினால் தான் அவரை குறித்து வேதம் நித்திய கன்மலை என்று அவரை குறித்து சொல்லி இருக்கிறது.